வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து தாசர்பட்டிங்கிற ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. கரெக்டாக வந்து ரெண்டரை ஏக்கராங்க. எல்லாமே நாட்டு மரங்க, நல்லா அளவு வயசு மரங்க, நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு கிடையாதுங்க, தோப்புக்குங்க. தனி போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாயுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா கட்டோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி பக்கம் வருங்க. தொட்டிக்கு பார்த்தா குழி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. தனி தொட்டி, தனி போர், தனி சர்வீஸ் வந்துடுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மொத்தம் ரெண்டரை ஏக்கராங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டுருக்குறாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா சரியான செம்மண்ணுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டுட்டாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் கேட்குறாங்க. ஒரு சிலர் பட்டு போனது பார்த்தீங்கன்னா பக்கன்னு போட்டாங்க. தனி தொட்டி, தனி பொருள், தனி சர்வீஸ் வந்துடுங்க. மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டருங்க. கட்டோட பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது மீட்டர் வரும், இரநூத்தம்பது அடி வருங்க. கொஞ்சம் மல்லி போட்டுருக்குறாங்க. மீதி பார்த்தீங்கன்னா வெறுங்காடுங்க. ஃபுல்லாக ஓட்டி விட்ருக்குறாங்க. ரோடு பேஸ் காட்டுற பார்த்துக்குங்க. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பது கிலோமீட்டர் வருங்க.
இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயுங்க. இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இதான் ரோடு பேஸுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டருங்க. இதான் ரோடு பேஸுங்க. இங்கேருந்து பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு வந்து ஐநூறு மீட்டருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டரை ஏக்கராங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.